என் குழந்தையே, ஒரு முறை நீ சிந்தித்துப் பார். உனக்கு எத்தனை கஷ்டங்களை இவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். மதிப்பும் மரியாதையும் உனக்கு குறையாமல் இருந்திருக்குமே. மற்றவர்கள் மதிப்பிற்கு அளவு கூட தகுதியில்லாத குணங்கள் அல்லவா இந்த கேடு கெட்ட ஜென்மத்திற்கு வந்திருக்கின்றது. இது போன்ற குணங்களை கொண்டவர்கள் வாழ்க்கையில் உண்டான அவப்பெயர் நிச்சயமாக ஒரு நாளும் மறையாது. என் அன்பு பிள்ளையே, உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நான் செய்திருக்கின்றேன். இவர்களுடைய தொடர்பு எதற்கு இதற்கு மேலும் உனக்கு தேவைப்படவில்லை. என் தங்கமே, அவர்களை பற்றி இந்த நேரத்திலாவது நீ புரிந்து கொள்ள முடிந்தது என்று நினைத்து நிச்சயமாக மனசந்தோஷம்தான் அடைய வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரைக்கும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் இந்த நம்பிக்கை துரோகம் உனக்கு கற்றுக் கொடுத்ததை போல வேறு எதையுமே கற்றுக் கொடுக்கவில்லை. மற்றதை எல்லாம் வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள், ஆனால் இது எதிர்பாராத கொடுமை அல்லவா? முதலில் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இது உனக்கு பழகிவிடும். இப்பொழுது ஆரம்பம் என்பதால் என் குழந்தையே, நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த சூழ்நிலை மாறும், இந்த காலம் மாறும். அது மட்டுமல்ல, உன் கஷ்டங்களும் உன்னை விட்டு கடந்து போகும். அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்களின் நிலைமையை கண்டால் உன் அம்மா எனக்கே பரிதாபமாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, யாருடைய பேச்சினை கேட்பதற்காக, யாருடைய மனதை சந்தோஷப்படுவதற்காக இந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்தார்களோ, இன்று அவர்கள் மூலமாகவே அதிக ஏமாற்றத்தை அவர்கள் சந்தித்து விட்டார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன என்பதை உன்னை விட அதிகமாக அவர்களுக்கு அவர் நம்பிய உறவு காண்பித்து கொடுத்து விட்டது. என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது எல்லாம் ஒருவன் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனையை பெறுவதற்கு அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவனினுடைய பாவ கணக்கு அதிகமாகும் பொழுது உடனுக்குடன் தண்டனையை இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றது. உன் அம்மா இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உனக்கு துணை நிற்கும் பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும். அவர்களின் அழிவு உன்னுடைய கண்முன்னே நிகழும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுது அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தை நீ மறந்துவிடலாம். ஆனாலும் அவர்கள் அழிய வேண்டும் என்று நீ ஒரு பொழுதும் நினைத்ததில்லை. உன்னுடைய மனது பெருந்தன்மை நிரம்பி வழியும் குளம் போன்றது. நீ எல்லோர் மீதும் இரக்க குணத்தோடு அன்பு பாராட்டுகின்றாய். ஆனால் அவர்களுக்கான விதை துரோகத்தில் அல்லவா ஆரம்பித்திருக்கின்றது.
அப்படி இருந்தால் வாழ்க்கையே முள்செடி போல ஒவ்வொரு நாளும் அவர்களை குத்தி குத்தி கிழித்து கொண்டிருக்கின்றது. அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அவர்களின் வினை பயனை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள், அனுபவித்து கொண்டும் இருக்க போகின்றார்கள். என் தங்கமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த ஒரு கஷ்ட காலம் உன்னை விட்டு சென்று விட்டது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக செய். உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று பேசிய இவர்களினுடைய எண்ணங்களை ஒருபோதும் நீ உண்மை என்று ஆக்கிவிடாதே. அந்த கேடு கெட்ட ஜென்மத்திற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ளாதே. அவர்கள் என்ன செய்தாலும் சரி என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயம் சரி என்று காண்பித்து கொடுக்க வேண்டும். உன்னை விட்டு பிரிந்ததற்கு உனக்கு ஏற்படுத்திய இந்த துரோகத்திற்கும் எத்தனை தவறு செய்துவிட்டோம் என்பதனை உணர்ந்து காலம் முழுவதும் வருந்த போகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் வாழ்க்கை சிதைந்து போய் இருக்கின்றது. இனி மீண்டும் அதனை சரியாக்குவது என்பது முடியாத காரியம். அவர்கள் உனக்கு செய்த துரோகம் இந்த அளவிற்கு அவர்களை வேதனைப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் உள்ளுக்குள்ளேயே போலியாக பொய் வேஷம் போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். தாங்கள் சந்தோஷமாக இருப்பது போல காட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. இனிமேல் நீயே உன் வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை அடைந்து நிம்மதியாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். இன்று சந்தேகம் என்ற நோயின் வலியை அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றுதான் நீ பட்ட வலியை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து நிற்கின்றார்கள். உன் இரக்க குணம்தான் தெரிந்தே அதனால் அது மீண்டும் உன்னோடு சேர்ந்து விடலாம் என்று அவர்கள் கனவும் காண்கின்றார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் தலைகீழாக நின்றாலும் அது நடக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் என் குழந்தையே, நீ தெளிவான முடிவில் இருக்கின்றாய் அல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஏமாற்றிய உறவை அறவே சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இரு. இனி யாராலும் உன்னை அசைக்க முடியாது. நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கை உனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. ஒருவேளை அப்படி செய்யாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்திருந்தால் கூட அந்த அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ இனிமேல்தான் எல்லாவற்றையும் அடையப் போகின்றாய். புதிய வாழ்க்கை இனி உன்னுடையது. நீ நினைத்ததை எல்லாம் முடிக்கப் போகின்றாய். இவர்கள் உன் முன்னேற்றத்தை எல்லாம் பார்த்து வைத்தெரிச்சல் பட்டு உன்னை இழந்ததற்காக கதறி அழப்போகின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தரப்போகின்றேன்.
நம்பிக்கையோடு என் பிள்ளையே, நீ செய்யப்போகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்த நேரத்தில் நடத்தி முடிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் இனி நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. இனி என் பிள்ளையே, நீ வேதனைப்படாமல் வருத்தப்படாமல் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உன்னை இழந்து விட்டதற்கும் உன்னை ஏமாற்றியதற்கும் தான் அவர்கள் வருத்தப்பட போகின்றார்களே தவிர நீ ஒரு நாளும் அவர்களை எண்ணி வருத்தப்படக்கூடாது. என் செல்ல குழந்தையே, இந்த அம்மா எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். நான் உனக்காகவே இருக்கின்றேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ யாரை அதிகமாக நம்பினாயோ, யார் மீது அதிக அன்பு செலுத்தினாயோ அவர்களாலேயே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டு நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் உன் உடன் இருந்தவர்கள் அல்லவா? நீ எந்த அளவிற்கு அவர்கள் மீதும் அவர்கள் அன்பு மீதும் நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த அன்பை அவர்கள் இப்பொழுது தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு நம்பிக்கை துரோகத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் பிள்ளையே, இப்பொழுது அவர்களின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. அதற்கு காரணம், அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான பல நேரங்களை நீ தொலைத்து விட்டாய். மன ஆறுதல் கூட அடைய முடியாமல் கண்ணீருக்காக மட்டுமே அதிகமான வேலையை செய்து கொடுத்து விட்டாய். மாறாக உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வேறு. எந்த ஒரு விஷயத்தையும் முன்பு போல தெளிவாக உன்னால் செய்ய முடியவில்லை. இவையெல்லாம் உன்னை இன்று எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றது தெரியுமா? இந்த வாழ்க்கையே இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு, இந்த உடலில் இந்த உயிர் எதுக்கு இருக்கின்றது என்று நினைக்கின்ற அளவிற்கு என் தங்கமே, இக்கட்டான சூழ்நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது. இந்த நிலைக்கு தள்ளியவர்களின் நிலை இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொண்டால்தானே.
உன்னுடைய மனது நிம்மதியடையும். என் தங்க பிள்ளையே, நம்பிக்கை துரோகத்தை செய்வதற்கு முன்னால் அவர்களுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற இந்த செயலினால் ஒருவரினுடைய மனது எவ்வளவு காயப்படும் என்றோ, ஊர் என்ன பேசும் என்றோ, சமுதாயத்தில் எவ்வளவு அவமானம் என்றோ, குடும்ப கௌரவம் உடைக்கப்படும் என்றோ துளியாவது எண்ணி பார்க்க வேண்டாமா? எப்படியெல்லாம் ஒருவருடைய மாற்றங்களை எதிர்பார்த்து ஒரு கேவலமான அதிசயத்தை செய்கின்றார் என்றால் அவர்களின் மனதில் எத்தனை கெட்ட எண்ணங்கள், எத்தனை இழிவான எண்ணங்கள் இருக்கின்றது. ஒரு முறை என் குழந்தையை நீ சிந்தித்து பார்த்திருந்தால் மதிப்பும் மரியாதையும்.